எத்தனை படிக்கிற? அதெல்லாம் நீங்கள் 200 ரூபாய்க்கு சாப்பிடலாம் வாங்கி கொடுப்பேன். ஆனால் காசாக யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. சூப்பரான ஒரு ரைடாக போயிட்டு இருக்குங்க. Karumbuli is back on NH 44.
பாருங்க எப்படி கலந்து கிடக்கு. பொம்பளையால வச்சுட்டு எப்படி வருது பேரு மெயின் ரோட்ல. என்னை விட்டுருக்கடா, என்னை விட்டுருடா அப்படின்னு என் வண்டி கதறு கதறு கதறுன்னு கதறதுங்க. வீட்டுக்கு சாப்பாடும் வாங்கியாச்சு அப்பா கையோட. என் பிள்ளைகள் என்ன இல்லைன்னா வராதான்னிட்டாவ. லடாக்கு போயிட்டேன். இப்படி மாட்டினாலே லடாக் போகிறது அர்த்தமாடே. வருது அட்வென்ச்சர் ரைடுனா அடிதானே.
ரைடுன்னா அடிதான்.
ஏய் Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Last வீடியோவில் நம்ம ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து செம்பட்டி வழியாக தன்னந்தனியே பாட்டை பாடிக்கிட்டு வைப் பண்ணிக்கிட்டு நம்ம போயிட்டு இருந்திருப்போம். அதோட பாதியில் முடிச்சுவிட்டேன் பார்ட் 1. இது பார்ட் 2வில் வந்து உங்களுக்கு இங்கேருந்து நான் வீட்டுக்கு, அதாவது காயல்பட்டினம் வரைக்கும் போகிறது எப்படி அப்படிங்கிறத தான் வீடியோ சொல்ல போகிறேன். இடையில நிறைய சம்பவங்கள் நடந்துச்சுங்க. எல்லா சம்பவமுமே பார்க்கலாம், அப்படியே வாங்க.
சரியா?
இதுதான் மொதல் சம்பவம், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிடுங்க.
ஆ சரி போ. சரியா இல்லையா? ஒரு பையன் கேட்டேன், நான் டிடிஎஃப் தான் ஏறும்னு நினைக்கிறேன். என்னம்மா கருமத்துப்பட்டியா?
கருமத்துப்பட்டி.
நல்ல ஊர் பேர், அசிங்கமா இல்லடா இருக்கு. சரி ஏறு, ஏதோ அப்படி மிதிச்சு ஏறு. உட்கார சீட்டா இல்லாம இருக்கு உனக்கு. சீட்டு இருக்குல்ல? ஆ அப்புறம் என்ன?
ஆ போகலாம்.
என்ன நல்லா இருக்கா? இப்போ உட்கார்றது நல்லா இருக்குது? இல்லை, இப்போ உட்கார்றதுக்கு நல்லா இருக்கா? அப்ப எப்படி உட்கார்றதுன்னு கேட்டா நல்லா இருக்கா? ஊர் பேர் கருமத்துப்பட்டியா? அட பாவிகளா, சும்மா போயிட்டு இருக்கீங்களா? பசங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு ஹெல்ப் பண்ணிட்டு போங்க. பயப்படாம வாடா, அண்ணன் வந்து ஊர்ல கொண்டு விட்டுறேன்டா, கவலைப்படாம வா. சரியா? உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன?
சஞ்சய்.
சஞ்சய். வேற லெவல்ரா, சூப்பர் பேரு. எத்தனை படிக்கிற?
டென்த்து.
பைக் என்ன எழுத்தேன் இந்த டைம் இருக்க?
ஆனால் ரொம்ப டென்த்தானே, வளர்ச்சி கம்மியாக இருக்கு.
சே நல்லா வளர்க்குற, நல்லா வளர்க்குற. அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த டைம் இருந்தீங்கன்னா என்ன சொல்லுங்க? நூத்தி பெருசா இருந்தாலும் தீர்த்தி பெருசு அப்படின்னு சொல்லணும். சரியா? நல்லா படிப்பியா? நல்லா படிப்பியான்னு.
பக்கத்துல போறா. ஏய் கருமத்தை மட்டும் கருமத்தை மட்டும் ஊரு
ஆ சார், அதான் சார், அதான் சார், செல்முத்துப்பட்டி.
நீ எட வழி இல்லையா உனக்கு போறதுக்கு?
இறக்குங்க, அதே வீடு போயிடுவேன்.
எங்கிட்ட இருக்கு? அப்படி வழி இருக்கா?
ஆ சார்.
எங்க இருக்கிற?
சார் வழி இருந்தா தோட்டத்துக்குள்ள போயிடுவேன் சார்.
தோட்டத்துல போறியா?
ஒரு 20 ரூபா சார்.
எதுக்கு?
பசிக்குது சார், கடைக்கு போவேன்.
அப்படியா? வரியா டீ குடிப்போமா?
டீ குடிக்க பழக்கம் இல்லை சார்.
அப்புறம் எதுக்கு 20 ரூபா?
வாங்கி சாப்பிடா சார்.
அதான் நான் வாங்கி தரேன். நான் டீ குடிக்க, நீ ஏதாவது வாங்கிக்க சாப்பிடுவோம். கூகுள் பே பண்ணிடுவேன் நானு.
20 ரூபா இருந்தால் நான் வீட்டுக்கு பண்ணி வாங்கி சாப்பிட்டு போய்.
அப்படியா?
ஆ
நீ 10ஆம் கிளாஸ் படிக்கிறல்ல, நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன்.
ஆமாம் சார்.
அண்ணன் வந்து உனக்கு 20 ரூபா இல்லை 200 ரூபா கூட என்னால் கொடுக்க முடியும். ஆனால் இப்படி யார்கிட்டயா தெரியாத ஆள்கிட்ட காசு வாங்காத, கேட்காத, சரியா?
சரிங்க
இது உன்னோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். நீ உழைச்சி உன்னால் படித்து மேலே முன்னேற முடியும்ல.
3 சார்.
அதனால யாரை கேட்டாலும் சரி, நான் உங்க கூட சேர்ந்து என் கூட சேர்ந்து டீ குடிக்கணும்னா நீ சந்தோஷப்பட்டு டீ குடிக்க வரணும். நீ என்ன சாப்பிட்டாலும் நீ 200 ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் வாங்கி கொடுப்பேன். ஆனால் காசாக யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. நான் தரலன்னா என்கிட்ட இருந்து அடிச்சு பிடுங்க உனக்கு ஒரு நாள் தோணும், சரியா?
எல்லாம் பண்ண
இல்லை சொல்கிறேன், அந்த காசு வாங்குறது தப்புன்றது சொல்ல வரேன். அது உன்னோட சுய மரியாதையை கெடுக்கும். உங்க அப்பா அம்மா உன்னை அப்படி வளர்க்கக்கூடாதுன்னு யார்கிட்டையுமே காசை கையை வந்து கூடாது.
சரி
நம்ம கொடுக்குற ஆளா மாறணும்.
சரிங்க
கேட்குதா இல்லையா உனக்கு? நான் சொன்னதை போல புண்ணியம் இல்லையா? உன் வாழ்க்கையில நல்லா வருவேன்.
சரிங்க சார்.
யார்கிட்டையுமே கையை இப்படி ஏந்தக்கூடாது.
சரிங்க
ஒரு அவசரம் கஷ்டம்னாலும் ஏந்தக்கூடாது. எனக்கு அந்த ஏன் கஷ்டம் வந்துச்சு, அதை நான் மாறி போகணும், நல்லா மாறணும்னு சொல்லி நீ நினைக்கணும், சரியா? நான் வந்து ஏறணும் போனேன், நீ கை காட்டினேன், நான் வந்து வரேன் அப்படின்னு சொன்னேன். நீ எதுக்கு யோசிச்ச? ஐயோ வேண்டாம் அப்படின்ட்டு எதுக்கு யோசிச்ச?
சார். அந்த பெட்டியை பார்த்து சார் நான் வரல.
பெட்டி
அது சார் பார்க்க இடம்
பெட்டி கிட்டிலாம் பார்த்து அதை தூக்கிட்டு போயிடுவான்னு பார்த்தியா? அப்படிலாம் இல்லைண்ணே.
பெட்டி இடஞ்சாக்க எப்படி தான்
நீ சரி ஒன்று சார்னு கூப்பிடாத நீ, சரியா? நான் இன்னும் இங்கிட்டு தான், தூத்துக்குடி மாவட்டம் தான், அண்ணன்னு கூப்பிடணுன்னு. சார் முறைங்கிற அளவுக்கு நானும் ஒன்று உனக்கு மரியாதை அது அந்த அளவுக்கு அது எல்லாருமே சகஜமாக பழகணும். அதுக்காக பைசா யார்ட்டையுமே கேட்கக்கூடாது. நான் உனக்கு எவ்வளோ நேரம் கொடுப்பேன், ஆனால் நீ வாங்கி கொடுக்கறது தான் கொடுப்பேன். நீ உழைச்சி இன்னொரு ஆள் கொடுக்குற அளவுக்கு வளரணும், புரியுதா? உன்னை விட கஷ்டப்பட்டு 10ஆம் கிளாஸ் படிக்கும்போது நீ ஏன் நல்ல டவுசர் போட்டிருக்க? நான் கிழிஞ்ச டவுசர் போட்டுட்டு தான் 10ஆம் கிளாஸ் ஸ்கூலுக்கே போனேன். கிழிஞ்ச பேண்ட்டு 1 ரூபா 2 ரூபா கூட காசு இருக்காது. ஆனால் இன்னைக்கு இத்தனை வயசுல கொஞ்சம் உழைச்சி, ஏன்னா படிப்பு தான், அந்த படிப்பு உழைக்க உழைக்கும். அதனால யார்கிட்டையுமே காசு வாங்காத. நான் உனக்கு தரமாட்டேன். இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் கூட வா, டீ குடிச்சு போ, நல்ல ஸ்நாக்ஸ் சாப்பிடு, ஏதாவது வாங்கி இப்போ பண்டங்கண்டா வாங்கி சாப்பிடு, வாங்கி கூட உனக்கு தரேன், வீட்டுக்கு கொண்டு போ. ஆனால் யார்கிட்டையும் காசுன்னு கேட்காத. அது நீ ஆம்பளைங்கிறதுக்கு உண்டான விஷயத்தையே காலி பண்ணிடும்.
புரியுதா? உன்னை நம்பி நாளைக்கு ஒரு பொம்பளை வருவா, நீ போய் இன்னொருத்தன் காசு சார் 10 ரூபா கொடுங்க சார், 100 ரூபா கொடுங்க சார்னு கேட்டீங்கன்னா அது அந்த பொண்ணுக்கும் சேர்ந்து இழுக்கு, அந்த பொண்ணுக்கும் சேர்ந்து அசிங்கம். அதனால அது பண்ணாத. படிக்கிற, நல்லா படிப்ப, நாளைக்கு நல்லா சம்பாதிப்ப, உன்னை நல்ல பெரிய போஸ்டிங்கில் போய் உட்காருவ. அதனால யார்ட்டையும் கையில் நீட்டி காசு கேட்காத. என் கூட வந்தியா உதவி கேட்டேன்னா ரைட்டு. இது யார் பழக்கம் பண்ணி விட்டான்னு தெரில எனக்கு. அண்ணன் உனக்கு நல்ல புத்தி சொல்லியிருக்கேன். இந்த நீ எதை வேணாலும் ஃபாலோ பண்ணாம இரு, ஆனால் இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணு. சரியா? வரட்டுமா? அட பாய்களா. சரி, நல்ல பையன் தான் சஞ்சய், வந்து எப்பவுமே நல்ல பையனா தான் இருப்பான். ஏதோ சேக்குவாரி சரியில்லாம நம்ம வந்து இப்ப பாருங்க, எங்கேயோ போயிட்டு பண்றாங்க. ஆனா 20 ரூபா கொடுங்க, நான் வாங்கி தர வேண்டாம். நான் வாங்கி கொடுக்குறேன். நான் வர இப்ப கூட டீ கடைக்கு வரேன், நான் என்ன வேணாலும் வாங்கி தரேன், சாப்பிடு, நான் உனக்கு பில் பே பண்ணிடுறேன். 200 ரூபா 300 ரூபா கூட சாப்பிட்றான்றேன். ஆனா அவன் வந்து 20 ரூபா தான் அவனுக்கு மேட்டரா இருக்கு. அப்போ ஏதோ தப்பு பண்ண போறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? நம்ம அதை ஊக்குவிக்க கூடாது. ஒரு தகப்பனா, ஒரு இப்போ 2 பிள்ளைகளுக்கு தகப்பனா நான் அதை செய்யவே மாட்டேன். என் பையன் கேட்டா கூட எதுக்கியா தம்பி காசு, அப்போ எனக்கு என்ன வேணாலும் வாங்கி தரேன், ஆனா காசா தரமாட்டேன் பத்துக்க அப்படின்னு சொல்லுவேன் ஒழிய காசு கொடுத்து யாருக்குமே நான் கெடுக்க மாட்டேங்க. காசு கொடுக்கறதா முதல் நம்ம பிள்ளைகளுக்கு பண்ற முதல் துரோகம். சரிங்களா? அது அதுல நிறுத்திக்கிறேனே. ஒட்டி விட்டுருவார் விட்டுருவார். ரொம்ப தூரம்லாம் நம்மளால போக முடியாதப்பா. சரியான ஸ்ட்ரெச் இல்ல அப்பா. எவ்வளோ அண்ணன்ட்டு ஆஃபீஸ்லேருந்து எடுத்தது, எங்கேயுமே நிற்காம அது பாட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சன்செட் ஆக போகுது. சூப்பரான ஒரு ரைடாக போயிட்டுருக்குங்க. வேற லெவல் தரம், உண்மையிலே தரமாக இருக்குங்க. ஒரு அதான் இன்னைக்கு ரைடு வந்து நான் பிளான் பண்ண மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதில் வந்து சாப்பிட்டது அண்ணன்கிட்ட சாப்பிட்டது மட்டும் தான் பிளான் தவறி போச்சு. மற்றபடி எல்லாமே பிளான் பண்ண மாதிரி தான் போயிட்டுருக்கு. நான் ஒரு 7 மணிக்கு வீட்டுக்கு போயிடணும் அப்படின்ற பிளானில் கிளம்புனேன். ஆனால் ஒரு 8:30லேருந்து 9 மணிக்குள்ள நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு Kayal and Karumbuli is back on NH 44. செம்ம அட்வென்ச்சருக்க. வாங்க வாங்க போ, ஒரு காப்பி குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம்.
A few moments later.
பொத்தக்கிட்டீர்னு விழுந்து கிடக்கும். இந்த இது வந்து இப்படி சாய்ச்சாலே விழுந்துடும், எல்லாம் உடஞ்சி கிடக்கும். நான் அதுக்கு தான் ரொம்ப பார்த்து பார்த்து விடுவேன். எங்கே டீ குடிக்கணும்னு தோணுச்சு தெரியுமா? ஒட்டன்சத்திரத்தில் தோணுச்சு. டெம்பிள் சிட்டியில் போய் குடிப்போன்ட்டு விட்டுட்டே வந்தேன்.
அது என்னன்னா வண்டியை விட்டுருக்கிறேன், வண்டியை மாற்றி விட்டாங்க. நான் விட்டது வேறு மாதிரி. நான் வந்து நீளமாக விட்டுட்டு போனேன், அவங்க வந்து திருப்பி விட்டுட்டாங்க. திருப்பி விட்டதில் பெட்ரோல் நல்லா கொட்டியிருக்கு, ஓவர்ஃபுல்லாகி கொட்டியிருக்கு. ஓவர்ஃபுல்லான்னு என்ன இதுலேருந்து கொட்டிச்சுன்னு தெரில, பெட்ரோல் கொஞ்சம் வாடை அடிச்சுது. என்னத்த சொல்ல போங்க, என்ன சத்தம் போட்டு இது மாதிரி தள்ளி விடாதீங்க, உங்களை நம்பி தானே வண்டி விட்டு போகிறோம். இதில் என்னென்ன பொருள் இருக்குது, எனக்கு கேமரா இருக்குது, கோபுரம் இதில் இருக்குது, ஹெல்மெட் எல்லாத்தையும் வச்சுட்டு வந்தேன். அப்புறம் இவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு தள்ளி விட்டுட்டு தம்முன்னு விழுந்து கிடந்துருச்சுன்னா, ஏற்கனவே இந்த இண்டிகேட்டர்லாம் ஒரு இண்டிகேட்டர் 1200 ரூபா 1300 ரூபான்றாங்க. என்னத்தை சொல்ல. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 198 கிலோமீட்டர் இருக்குங்க வீட்டுக்கு. 9:30க்கு தான் போய் செல்லுன்னு சொல்லுது. அதாவது 9 மணி வச்சுருந்தேன். இதில் பஜ்ஜி சாப்பிட தான் வந்தேன். பஜ்ஜிக்காக கொடுக்குறதுக்கு அரை மணி நேரம் ஆக்கிட்டாங்க. இப்போ இதை கொஞ்சம் டேக்கிள் பண்ணலாம், அவ்வளோதான். 8 9:15 அப்படி அந்த ரேஞ்ச் ஆக்கலாம். சரி பார்ப்போம், அப்படியே பொறுமையாக போவோம். இந்த ரைடில் கடைசி பெட்ரோல் எங்கண்ணா இதில் அப்போ நான் 1000 அப்போ என்ன ரொம்ப போடாதீங்க, ரொம்ப போடாதீங்க, வெளியே கொட்டும். நம்ம வேகமாக போவோம் பற்றிலா அலசம்.
இல்லை இல்லை, சரி சரி. வச்சுட்டேன். அரவிந்த் என் பேர். என் பேர் அரவிந்த்ண்ணே.
அரவிந்த், அரவிந்த் சாமி மாதிரி இருக்கியா, அதனால் கரெக்டாக தான் உங்கள் அப்பா அம்மா பேர் வச்சுருக்காங்க. மதுரை மாவட்டம் வந்தாச்சு. மதுரைக்குள்ளே, அதாவது மதுரை சிட்டி பக்கம் வர்றதுக்கு எனக்கு ஒரு 17-18 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அப்படியே நம்ம வந்து NH 44லேருந்து ரைட்டு கட் பண்ணி, சாரி லெஃப்ட்டு கட் பண்ணி NH 38 போட்டு இது இங்கேருந்து நான் ஸ்டாப்பு கிட்டத்தட்ட நான் அருப்புக்கோட்டை வரைக்கும் அது போய் நிற்க மாட்டேன். ஒரு ஒரு இது ஒரு ரீச் மாதிரி, இது ஒரு ஸ்ட்ரெச்சு அப்படிங்கிற மாதிரி வச்சுருப்பேன். ஒருவேளை நமக்கு டீ குடிக்கணும்னு தோணுச்சுன்னா பார்த்துக்கலாம், சரியா? அதனால் அருப்புக்கோட்டை வரைக்கும்னு வைங்களேன். எங்கள் ஊர் பஸ்ஸை வெளியே எங்கேயாவது பார்த்தா கொஞ்சம் சந்தோஷம் வருது ஐயா. எல்லாருக்கும் அப்படித்தான் நினைக்கிறேன். நம்ம சொந்த ஊர் பஸ்ஸை வேற ஊரில் வச்சு பார்க்கும்போது ஆஹா நம்ம ஊருக்கு போதுரா பஸ்ஸு அப்படின்ற மாதிரி ஒரு மகிழ்ச்சி. நான் இந்த மாதிரி இந்த ரூட்டில் வந்து நான் இப்படி இந்த லோக்கல் பஸ்ஸில், அதாவது நம்ம சீட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும்ல அந்த பஸ்ஸில் போயிருக்கேன், ஸ்லீப்பர் கிளாஸ் இல்லாமல். கொஞ்சம் டிராஃபிக் அதிகமாகுது. இவ்வளோ நேரம் நல்லா ஃப்ரீயாக வந்தேன், ஏன்டா டீ குடிக்க நின்னோம்னு ஆகிப்போச்சு. ஹோய் இறங்கி தொலையண்டா, என்னடா இவ்வளோ போகிறான் இந்த வண்டி வந்து 64 65ன்னு காட்டிட்டு இருக்கேன்னு நினைக்காதிய. அது மைல்ஸில் மாறி கிடக்குது. அதை சரி பண்ண எனக்கு தெரியலை, கம்பெனிக்காரருக்கும் தெரியல. அதான் மேட்ரு. வாவ், மதுரை சரியான மதுரைங்க. மதுரையில் பைபாஸ் போட்ட இடம் கம்ப்ளீட்டாக விவசாயிகள் இப்போ விவசாயம் பார்க்குற இடம் போல இருக்கு. பாருங்க, ட்ரோன் ஷாட் பார்க்குறீங்களா? தான் ட்ரோன் ஷாட்டு. ஆமாம், ஒரு 5 அடி எந்திரிச்சுன்னா அதுக்கு பேர் ட்ரோனு, ஹியூமன் ட்ரோன் பார்த்துக்கிடுங்க.
வாழ்க்கையில ஒருத்தன் எதை வேணாலும் இழக்கலாங்க, அவனோட பைக்கை மட்டும் இழக்க கூடாது. ஆமா, பைக்கை மட்டும் அவன் இழந்தான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்டா இதை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைக்கு அவன்கிட்ட இருந்தா தான் அவன் ஊர் ஊரா சுத்த முடியும். ஆமா, ஊர் ஊரா சுத்தினா தானே டென்ஷன் இல்லாம இருக்க முடியும். டென்ஷன் இல்லாம இருந்தா தானே வாழ்க்கையில நல்லபடியா வாழ முடியும். கேட்டீங்களா? இதுதான் தத்துவம். ஆமா, இந்த தத்துவத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஏங்க இது என்னதுங்க, மதுரை மாவட்டம் வெள்ளத்துல கிடக்குதா? இங்க பாருங்க, கண்ணு கட்டின ஊரம் தண்ணியா இருக்கு. அப்போ பெஞ்ச மழையில வந்ததா? எப்பா எவ்வளோ தண்ணி! திருப்பரப்புங்குன்றம் ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. ஒரு குளமா ஒரு வேலை மதுரைக்குள்ளே போகிறது. செம தண்ணி. நான் இவ்வளோ தண்ணி இந்த இடத்துல பார்த்தது இல்லையே. அதான் நின்று பாத்ரூமேன்ட்டு பார்த்தேன், ரொம்ப தண்ணியாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கும். உண்மையில எடிட் பண்ணும்போது எனக்கே ரொம்ப பிடிக்க போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தூரத்தை ஒரே வீடியோவில் போட போகிறேன். அதுவும் ஃபுல் ஃப்ளெஜோட, ஃபுல் ஸ்பீடோட, ஃபுல் மியூசிக்கோட. அடுத்து வருது பாருங்க ஒரு வெறித்தனமான மியூசிக். டாடா. எப்படி சல்லுன்னு வந்தாச்சா தூத்துக்குடி டோல்கேட்டுங்க. சரியான ஸ்பீடை கூகுள் சொன்னதை விட வேகமாக வந்தாச்சு. எவ்வளோ தூரம் அப்படின்னு எனக்கு சரியாக தெரில. கூகுள் வந்து 9:30க்கு வீட்டுக்கு போகணும்னு சொல்லுது. இப்போ 9 மணி ஆகிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு பீட் பண்ணியாச்சு. எனக்கு வந்து வைசர் வந்து உடஞ்சி போச்சு. வைசர் வந்து தூக்கி போட்டுட்டு இருந்தேன்னா கலண்டுடுச்சு. அதனால் அந்த வைசரை சரி பண்ணிட்டு போகணும்னு சொல்லி தான் ஓரம் கட்டியிருக்கேன். இல்லைன்னா நான் ஸ்டாப்பாக போயிட்டே இருப்பேன். வைசர் என்ன கதியாச்சுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இப்படி கலண்டு கிடக்கு. எப்படி கலண்டுச்சுன்னு தெரில. ஆனால் கொஞ்ச நேரம் இப்படி தூக்கி வச்சுட்டு நல்லா காற்று வரட்டும் கண்ணுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். அது இப்படி கலண்டு வந்துருச்சு.
அட என் கண்ணாடிக்கு வந்த சோதனை ஃபைனல்லியா பஞ்ச சம்பவமா. நல்ல வேளை போகிற போக்கில் அப்படியே பறந்துடாமல் இருந்துச்சு. என்ன எப்படி கலண்டுச்சுன்னே தெரியலையே. சரியான காத்தடிச்சு தானே. நான் ஒரு 120ல் வந்தேன், உடஞ்சி போச்சா?
முடிகிற நேரம் சம்பவம் நடக்க போறீங்களா? நமக்கு ரைடு ஒழுங்கா பீஸ்ஃபுல்லாக முடியாது போல இருக்கு. முடிகிற நேரம் சம்பவம் நடந்துட்டு இருக்கு. என்ன செய்யா? சரி, ஒரு 5 நிமிஷத்தில் வேலையை முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு போகணுங்க. டைம் ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் விட்டோன்னு வைங்களேன், நமக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர் நம்ம வீடு, சல்லுன்னு அடிச்சு போயிடலாம். சரியா? எனக்கு வச்ச கொடுமை பாறையா, 10 நிமிஷமாக இதை படுத்து பூட்டிக்கிட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ, என்ன டைட்டாக இருந்துச்சு. ரெண்டு என்ன எப்படி கலட்ட முடியும்னு எப்படி மாட்ட முடியும்னு தெரியாமல் மாட்டிட்டு கடைசியில் ஜம்முன்னு மாட்டி இப்போ கண்ணாடியை கழுவும் செஞ்சுட்டேன். அவ்வளோ மிஸ்டாக இருந்துச்சு, கழுவியாச்சு. நெக்ஸ்ட்டு போமா, ஜம்முன்னு போயிட்டுருப்போம். 5 நாட்களுக்கு பிறகு கதாநாயகன் சொந்த மண்ணை மிதிக்க வந்துவிட்டான். 5 நாள் ஆயிடுச்சுங்க என் ஊரை பார்த்து. எப்படி இருக்கோ ஏது இருக்கோன்னு வருத்தப்பட்டேன். முன்னாடியை விட மோசமாக தாங்க இருக்குது. ஏ இது ஊராடா இது? தூத்துக்குடினாலே ரொம்ப மோசமான ஊருன்னு பேர் எடுக்க ஆரம்பிச்சுட்டுங்க. பொம்பளையால வச்சுட்டு எப்படி வருது பேரு மெயின் ரோட்டில். வெளியூரில் வேற எங்கேயாவது ஊர்களுக்கு போவோம்ல, அப்போ ச்சே இந்த ஊரில் வாழ்ந்திருந்தா பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்டா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும். பேசாமல் இங்கே வந்து செட்டில் ஆயிடலாமா அப்படிங்கிற மாதிரியும் தோணும். நம்ம ஊரை பார்க்கும்போது அவ்வளோ கடுப்பாக இருக்கும், என்னடா இப்படியுமாடா இவ்வளோ மொக்கையாக ஊரை வச்சுருப்பாங்கன்ட்டு. ஆனால் இந்த ஊருடைய பாசம், நம்ம பிறந்த ஊர் மண்ணுடைய நேசம் நம்மளை வந்து அப்படி அந்த சிந்தனைகளை மாற்றிடுதுங்க. சொந்த ஊர்னு பேர் வச்சான் கூடவே டிராஃபிக்கையும் சேர்த்து வச்சாங்கிற மாதிரி. அங்கிட்டு பாருங்க, அந்த பக்கம் அவ்வளோ டிராஃபிக்கு, வண்டி லைனாக நிற்கிது. டபுள் வேவில் ஒரு வேவில் தான் எல்லோரும் சேர்த்து விட்றானுவான். அதனால் எனக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன். அப்படியே ஏறிடுமா, சேர்ந்துருவோமா? வானே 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 பார்ப்போம், வானே பார்ப்போம். அப்பா அப்பா என்னை விட்டுருக்கடா, என்னை விட்டுருடா அப்படின்னு என் வண்டி கதறு கதறு கதறுன்னு கதறதுங்க. நானும் விட்ற மாதிரி இல்லைடா உன்னைய அப்படின்னு சொல்லி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். கடைசி கடைசி பர்ச்சேஸ் ஒன்று. நம்ம வர்றதை பார்த்துட்டு பிள்ளைகளு எப்பா எங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்கப்பா நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டாவ. அடடா ஒன்றும் இல்லையா? ஒரு 15 பரோட்டா அடிக்கலாம். ஆ ஆ எப்படி இருக்கியா? இல்லை சாப்பிடுங்க பார்சல். சரிங்க ஓகே. வீட்டுக்கு சாப்பாடும் வாங்கியாச்சு அப்பா கையோட. என் பிள்ளைகள் என்ன இல்லைன்னா வராதான்னிட்டாவ. ஆமாம் சாப்பாடு வாங்கிட்டு வாங்கப்பா. 5 நாளாக எங்கள் அம்மா எனக்கு பருப்பு குழம்பு ரசமும் போட்டு சாவடிக்கிறேன், எனக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு என் பையன் சொன்னானா நமக்கு அதுக்கு மேலே மனசு கேட்கல, அதனால் ரைடு முடிகிற குட்டால முன்னாடி வாங்கிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. வீட்டுக்கு வந்தாச்சு காய்ஸ். கூகுள் சொன்ன டைம் தாங்க 9:20 சொல்லிச்சு. கரெக்டாக 9:19 ஆகுது. ஒரு நிமிஷம் முன்னாடி வந்திருக்கோம். ரெஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாத்தையும் கழிச்சு போட்டு ஒரு நிமிஷம் முன்னாடி வந்திருக்கோங்க. பிள்ளைகள் வெயிட் பண்ணிகிட்ருக்கா. லடாக்கு போயிட்டேன். இப்படி மாட்டினாலே லடாக் போகிறதுன்னு அர்த்தமாடே. சரி சரி, லடாக்லாம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டேன். இப்போ ஊட்டிக்கு போயிட்டு வரேன். வீடியோ பாருண்ணா, நம்மளுடைய கேஆர்எஃப்ங்க அவன் ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருப்பான். ஆ எப்படி இருக்கீங்க? ஐயோ ஐயோ, 5 நாளாக பிள்ளை அப்பாவை தேடிக்கிட்டே இருக்குதியோ. ஆ டேய் யாரது? ஏ முத்தழகு, ஒளிஞ்சு விளையாடாதுக்கு வா. ஆடா பயந்தாங்கொல்லி முத்தழகு. ஆ வா, ஓடியா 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 ஓடியா. ஆ சரி, என் கையை மோந்து பாரு. வா வா வா. பாருங்க வந்தாச்சு. You made it work. Good evening, you made it work. 6 மணி நேரம் பாருங்கள். அது நம்மளை பாராட்டுத கூகுள், பரவாயில்லையே. 332 kilometre, 50 kilometre speed, average ஸ்பீடில் 6 மணி நேரத்தில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிது. அது கூகுள் சொன்ன டைமோட முன்னக்கூட்டியே வந்துட்டேன்னு.
ஸோ ஓகே கைஸ், கூகுள் சொன்ன டைமில் சூப்பராக வந்தாச்சு. 5 நாள் கழித்து வீட்டுக்கு. இப்போதான் தெரியுது மூஞ்சி முத்தழகுக்கு. ஆ பயந்து பயந்துட்டு வராமல் பீச்சு அழியிறா. உன்னைய நம்பி நான் வீட்டை விட்டுட்டு போகிறேன் முத்தழகு. சரி ஓகே, சூப்பராக இருந்திருக்கும் இந்த வீடியோ. உண்மையில அட்வென்ச்சராக இருந்திருக்கும். எனக்குமே அட்வென்ச்சராக இருந்துச்சு. மேட்டுப்பாளையத்தில் நம்ம காலையில் வண்டி எடுத்து திருப்பூரில் போய் கோழி மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஸ்ட்ரெச்சில் இங்கே வந்திருக்கோம். செமையாக இருந்துச்சு இந்த ரைடு. ரொம்ப நாள் கழித்து இந்த இடத்துல வீடியோ முடிக்கிறேன். இன்னும் நிறைய அட்வென்ச்சர் ரைடெலாம் வந்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு, அதுக்காக ஒரேடியாக வராது. அடுத்து ரிவ்யூ வீடியோ அது இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ எல்லா வீடியோவும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. இதப்பா பேசிக்கிறேன், Kayal rider சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அதேமாதிரி பெல் பட்டனையும் டிங் டிங்னு கிளிக் பண்ணிக்கிடுங்க. ஸோ இதே மாதிரி நெக்ஸ்ட்டு சூப்பரான அட்வென்ச்சர் இல்லைனா ரிவ்யூ வீடியோவில் சந்திக்கிறேன். கழுத்தை வச்சுக்கிட்டு இருக்கேன், போயிட்டு வாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குல்ல? என்ன கம்பு வருது?
அடுத்த ரைடுன்னா அடிதான்.
அட்வென்ச்சர் ரைடுனா அடிதானே? ஏய் பாணியில மாற்றி போட்டுக்கிட்டு.
நேரம் தான்.